அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த வசனத்தை நம்ம ஆரம்பத்தில் நம்ம பார்க்கும் பொழுது இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், யா அய்யுஹன் நாஸ், ஏ மனிதர்களே, இத்தகூ ரப்பக்கும், உங்களுடைய இறைவனை நீங்க என்ன பயந்துங்க. வக்ஷௌ யௌமன், நீங்க இறைவனை பயந்து கொள்வது மாத்திரமல்லாம ஒரு நாளையும் நீங்க என்ன செஞ்சவங்க பயந்துவோங்க. லா தஜ்ஸி வாலிதுன் அவ் வாலிதிஹி, அந்த நாள் இருக்குது இல்லையா, அல்லாஹ் பயப்பட சொல்லக்கூடிய அந்த நாள்ல ஒரு மகன் அல்லது ஒரு தந்தை அவனுடைய பிள்ளைக்கு என்ன செய்ய முடியாது, எந்த ஒன்று உதவியுமே என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அப்ப தன்னுடைய தந்தை பிள்ளைக்கு எந்த ஒரு எந்த ஒரு உதவியுமே செய்ய முடியாதனால நீங்க என்ன செஞ்சவங்க பயந்துவோங்க. அதே போல வலா மௌலூதுன் ஹுவ ஜாதின் அவ் வாலிதிஹி ஷைஆ, அதே போல தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய மகன் தன்னுடைய தந்தைக்கு எந்த ஒரு உதவியுமே செய்ய முடியாத அந்த நாளையும் நீங்க என்ன செஞ்சவங்க பயந்துவோங்க. அப்ப பாருங்க, மறுமையுடைய நாள்ல பிள்ளை என்ன செய்ய முடியாது, தந்தைக்கு உதவி செய்ய முடியாது, தந்தை என்ன செய்ய முடியாது, தன்னுடைய பிள்ளைக்கு எந்த ஒரு உதவியுமே என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அந்த நாள் என்ன இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா பயந்து வர சொல்றான். அப்ப இந்த ரெண்டு விஷயத்தையும் இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு சொல்றான், இன்ன வஅதல்லாஹி ஹக்குன், அல்லாஹ்வுடைய இந்த வாக்கு இருக்குது இல்லையா, அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த விஷயம், அந்த மறுமையுடைய நாள்ல யாரும் யாருக்கும் உதவி செய்ய மாட்டார்கள் என்ற இந்த வாக்கு உண்மையானது. பாருங்க, அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த விஷயம் என்ன உண்மையானது. பலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்து துன்யா, துன்யாவுடைய வாழ்க்கை இருக்குது இல்லையா, நம்ம வாழக்கூடிய இந்த பூமியுடைய வாழ்க்கை, இது என்ன செய்ய வேண்டாம், நம்மளை ஏமாற்றி விட வேண்டாம். அல்லாஹ் சொல்லுகின்றான், இந்த வாழ்க்கை நம்மளை ஏமாற்றி விட வேண்டாம். அதே போல வலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் கரூர், ஏமாற்றக்கூடிய சைத்தானுடைய சைத்தானும் என்ன அல்லாஹ்வுடைய விஷயத்தை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன இந்த விஷயத்துல நம்மள என்ன அல்லாஹ் ஒரு வாக்கு சொல்லிட்டாங்க. அது எந்த வாக்கு? இந்த பூமியில யாரு தாய் தந்தையர்களாக இருக்கிறார்களோ, அதே போல அந்த தாய் தந்தையர்களுக்கு யாரெல்லாம் பிள்ளைகளாக இருக்கிறார்களோ, இவர்களால் என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு உதவியுமே யாருக்கும் யாருக்குமே செய்ய முடியாது. இப்படி ஒரு பயங்கரமான ஒரு நாள் தான் என்ன இந்த மறுமையுடைய நாள் என்று இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் என்ன முப்பத்தி ஓராவது அத்தியாயத்துல முப்பத்தி மூன்றாவது வசனத்துல சொல்றான். அப்ப இந்த இந்த விஷயத்தை இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லிட்டு, அப்ப எந்த ஒரு உதவியுமே என்ன செய்ய செய்ய முடியாது, யாருக்கும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. அல்லாஹ் சொன்ன அந்த வாக்குறுதி உண்மையானது. உங்களை என்ன செய்ய வேண்டாம், சைத்தான் வந்து உங்களை ஏமாற்ற வேண்டாம், அந்த துனியாவுடைய வாழ்க்கையில நீங்க என்ன செஞ்சாதீங்க, ஏமாந்துடாதீங்க என்றெல்லாம் இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு சொல்றான். இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஆ, இங்கதான் விஷயமே இருக்குது. இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஆ, இந்த மறுமையுடைய நாள் எப்போது நிகழும் என்பது அல்லாஹ்விடத்துலதான் இருக்கு. மறுமையுடைய நாள் எப்போது வரும், இது என்ன செய்ய முடியாது, யாருக்கும் அறிய முடியாது, யாருக்குமே சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி பத்துல உலகம் அழிவுன்னு சொன்னாங்க, அழிஞ்ச உலகம் இல்ல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அழிவுன்னு சொன்னாங்க, இது வரைக்கும் என்ன அழியல. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை என்ன செய்ய முடியாது, யாருக்குமே அறிய முடியாது. அப்ப இந்த விஷயம் உலகம் எப்போது அழியும், மறுமையுடைய நாள் எப்போது வரும் என்பது நான் இது அல்லாஹ்வுடைய அறிவோடு இருக்குது. இந்த விஷயத்தை என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, அல்லது வானவர்களாக இருந்தாலும் சரி, என்ன ஜின்களாக இருந்தாலும் சரி, சைத்தான்களாக இருந்தாலும் சரி, யாராலையும் என்ன செய்ய முடியாது, இந்த ஒரு விஷயத்தை யாருக்குமே என்ன செய்ய முடியாது, அறிவு முடியாது. இந்த அறிவு யார்கிட்டதான் இருக்குது, அல்லாஹ்விடத்துல மாத்திரம்தான் இருக்கிறது. அதோட இன்னும் சில விஷயங்கள் இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். வயுனஸ்ஸிலுல் கைஸ், அல்லாஹ் என்ன செய்யறான், மலையை இறக்கி வைக்கிறான். அல்லாஹ் தான் மலையை மலையை என்ன செய்யறான், இறக்குறான். இந்த விஷயத்தையும் என்ன செய்ய முடியாது, மலையை மழை எப்போது வரும் என்றும் என்ன செய்ய முடியாது, யாருக்கும் சொல்ல முடியாது. இன்னைக்கு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க, சில அறிகுறியை வச்சு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. நடக்கும் மேலும் நடக்காம இருக்கவும் கூடும் என்று என்ன செய்யறாங்க இன்னைக்கு சில விஞ்ஞானிகள் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப மழை எப்போது பெய்யும் என்பதையும் என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் அறிந்திருக்கிறான். அந்த மழை என்ன செய்யறான், அல்லாஹ் எப்படி இறக்கி வைக்கிறான், எந்த ஊருக்கு மழை தேவையோ, எந்த இடத்துக்கு மழை தேவையோ, அதுபோல என்ன இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா மேகங்கள் ஒன்று சேர்த்து அந்த பூமிக்கு இறக்கி வைக்கிறான், மழையை இறக்கி வைக்கிறான். அப்ப இந்த வேலையை செய்யறது யாரு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் செய்து கொண்டிருக்கிறான். அப்ப இந்த என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு மனிதனுக்குமோ அல்லது உலக மக்கள் அனைவரும் கூடினாலும் கூட என்ன செய்ய முடியாது, இந்த வேலையை யாருக்குமே என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அதோட இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், தாயுடைய கருப்பத்துல என்ன இருக்குது, ஒரு தாயுடைய கருப்பத்துல என்ன இருக்குது என்பதையும் என்ன செய்ய மாட்டாங்க, யாருமே அறிய மாட்டாங்க. அப்ப பாருங்க, இந்த ஒரு விஷயம் இருக்குது. அப்ப தாயுடைய கருப்பத்துல அது இருக்கிறது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா என்ற இந்த விஷயத்துல ஆரம்பத்துல ஆரம்பத்துல இப்படி பின்னால வரும்போது நான் ஒரு மூணு மாசம் நாலு மாசம் அப்படி வரக்கூடிய நேரம் என்ன செய்யறாங்க, ஸ்கேன் பண்றாங்க, அறிகிறாங்க. இதுக்கெல்லாம் முன்னால தாய் தந்தையர் உண்டு ஒன்று கூடி அதோட என்ன செய்யறாங்க, அதுக்கு பின்னால் இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தாயுடைய வயிற்றுல என்ன செய்யறான், கருவை உண்டு பண்றான். அப்ப இந்த நேரத்துல அந்த பிள்ளை ஆம்பளை பிள்ளையா பிறக்க போகுதா பொம்பளை பிள்ளையா பிறக்க போகுதா, இந்த விஷயத்தை என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாத்திரம் தான் என்ன செய்யறான், அறிகிறான். அதோட வமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா, நாளைக்கு நீங்க என்ன சம்பாதிக்க போறீங்க, நாளைக்கு நீங்க என்ன வேலையை செய்ய போறீங்க என்ற இந்த விஷயத்தையும் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே அறிய மாட்டாங்க. ஒரு மனிதன் வாழ்றான், இந்த மனிதன் இன்றைக்கு என்ன நினைக்கிறாம இந்த பள்ளியில நான் இருக்கிறேன்னு வைங்க, நாளைக்கு நான் இந்த பள்ளி இருப்பேனா, அல்லது என்னோட இன்னொரு சகோதரர் இருக்காரு, அந்த சகோதரன் என்ன செய்யறாரு, இன்னைக்கு ஒரு கடையில வேலை செய்யறாங்க, ஒரு கடை போட்டிருக்காரு, நாளைக்கு அந்த கடையை அவர் செய்வாரா அல்லது அடுத்த நிமிஷம் அந்த கடையை அவர் செய்வாரா என்ற இந்த விஷயத்தையும் என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாத்திரம் என்ன அறியக்கூடியவராக இருக்கிறார். இதை வேறு யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, அறிய மாட்டாங்க. இந்த அறிவதற்குரிய இந்த சத்தியம் என்ன இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா வேறு யாருக்குமே கொடுக்கல. அதே போல வமா தத்ரி நஃப்சுன் பிஐ அர்லின் தமூத், நாளைய தினம் நீ எப்ப மௌத்தாவா, எந்த பூமியில எந்த இடத்துல நீ மௌத்தாவா. இன்னைக்கு நாம பள்ளியில் இருக்கிறோம், நம்ம பள்ளிக்கு வெளியே போயிட்டு மௌத்தாகுமா, அல்லது நம்முடைய வீட்டுல போய் மௌத்தாகுமா, அல்லது நம்ம பாதையில போகக்கூடிய நேரத்தை மரணிக்குமா என்ற இந்த விஷயத்தையும் என்ன அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது என்ற இந்த விஷயத்தை எல்லாம் இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு சொல்றான். இன்னல்லாஹ அலீமுன் கபீர், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் என்ன நன்கறிவனாக இருக்கிறான். அதே போல இந்த விஷயங்களை எல்லாம் இந்த விஷயத்துடைய அறிவு யாருதான் இருக்குது, கபீர் நுட்பமானவனாக இருக்கிறார். இந்த நேரத்துல என்ன நடக்கும், எந்த நேரத்துல எதை செய்வேன்ற இந்த விஷயத்தை என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாத்திரம் என்ன அறிந்திருக்கிறான், வேறு யாரும் என்ன செய்ய மாட்டாங்க. இப்படியான இந்த ஒரு விஷயத்தையும் அறிய மாட்டார் என்ற இந்த விஷயத்தை என்ன இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில இந்த இரண்டு வசனங்கள் என்ன நமக்கு அழகான முறையில சொல்லி வந்திருக்கிறான் பார்க்கிறோமே. அப்ப இந்த வசனங்களை நம்ம படிக்கும் பொழுது, இந்த வசனங்களை நம்ம பார்க்கும் பொழுது, இந்த பூமியை இயக்கக்கூடியவன் யாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாத்திரம்தான்.
இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் தஆலா விட்டுட்டா இந்த பூமியை இயக்கக்கூடிய வேறு யாருமே இல்லை, அல்லாஹ் மாத்திரம்தான். இந்த பூமியில நமக்கு என்ன தேவையாக இருந்தாலும் சரி, நமக்கு என்ன உதவி செய்ய வேண்டுமாக இருந்தாலும் சரி, அந்த உதவி எல்லா விஷயத்தையும் செய்யறது யாருதான்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நமக்கு எல்லா விதமான உதவிகளையும் ஹெல்ப் செஞ்சு கொண்டிருக்கிறான். வேறு யாரும் என்ன இந்த விஷயத்துல அல்லாஹ்வோட கூட்டாளியாக முடியாது, கூட்டாக முடியாது என்ற இந்த விஷயத்தை இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா என்ன இந்த இரண்டு வசனங்களின் மூலமாக நமக்கு சொல்லி கொண்டிருக்கிறான். பாருங்க, பாருங்க, இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரண்டு விஷயங்களை, இரண்டு வசனங்கள்ல இவ்வளவு பெரிய விஷயங்களை எல்லாம் நமக்கு சொல்லிருந்து இன்னைக்கு நம்ம எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இந்த துனியாவுடைய வாழ்க்கையில இது நிரந்தரமான ஒரு வாழ்வா? நிரந்தரமாக இந்த பூமியில நம்ம வாழ போறோமா, அல்லது இந்த பூமி அழிந்து போகக்கூடியதா என்று நம்ம பார்த்தோம்டா இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இந்த பூமி என்ன முழுமையா இந்த பூமியை நம்ம அழிச்சிடுவோம், கடைசியில யாரு மட்டும் மிகவா இந்த பூமியில? இந்த யாருடைய பார்வை மாத்திரம் இருக்கும், அல்லாஹ்வுடைய முகத்தை தவிர மற்ற எல்லாத்தையும் நம்ம என்ன செய்வோம், இந்த பூமியில இருந்து அழிச்சிடுவோம். அதுக்கு பின்னால் நம்ம என்ன செய்வோம்? இந்த மனித சமுதாயம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் வாழ்ந்த அத்தனை மனிதர்களையும் அத்தனை படைப்புகளையும் இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன படைப்புகள் சொன்னா என்ன, இறைவனுக்கு சுப்ஹானஹு எதையெல்லாம் விசாரிக்கிறானோ அத்தனை அந்த விஷயங்களை அந்த படைப்புகள் என்ன இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில் எழுப்புறான். எழுப்பி என்ன செய்வான்? விசாரிக்க போகிறான். அப்ப இந்த நம்ம வாழக்கூடிய இந்த பூமியில வாழ்க்கை இருக்குது, இது என்ன வாழ்க்கை கிடையாது, நிரந்தரமான ஒரு வாழ்வு கிடையாது, இது ஒரு அழியக்கூடிய ஒரு வாழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த வாழ்க்கையில இந்த பூமியில வாழக்கூடிய நேரத்துல நம்ம எப்படி வாழணும், நம்ம எப்படி எப்படி அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக வாழணும். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், நம்முடைய சகோதரர்களை பார்த்தோம்னு சொன்னாண்டா அதிகமான மக்கள் என்ன கிடையாது, இந்த மறுமையுடைய நம்பிக்கையே கிடையாது. ஏன்னு சொன்னா அவர்கள் எதை நீங்க விரும்புறாங்க, இந்த உலகத்தை எந்த அளவு நேசிப்பதின் காரணமாக அவங்களுக்கு என்ன கிடையாது, இந்த மறுமையுடைய நம்பிக்கையே கிடையாது. இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்க, மறுமைன்னு சொன்னா என்ன செய்வோம், வந்தா பார்ப்போம், அது வந்தா பார்ப்போம், அது நடந்தாதானே, இல்லாட்டி என்ன அதை பார்க்கவா போறோம். இன்னைக்கு எப்படி செய்யறாங்க, இந்த அளவு மனித சமுதாயம் என்ன செய்கிறது, திங்க் பண்றதுக்கு ஆரம்பிச்சது. அன்பார்ந்தவர்களே, அவ பாருங்க, இந்த உலகத்துல நம்ம என்னதான் செஞ்சாலும் அதுவெல்லாம் என்ன நமக்கு எந்த ஒரு நிரந்தரமானதுமே கிடையாது. நம்ம இன்னைக்கு வைங்களே ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாப செய்யறோம்னு வைங்க, அது நல்ல அந்தஸ்தா இருக்கலாம், எல்லா விதமான உதவிகளையும் இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை நமக்கு தந்திருக்கலாம். அப்படி தந்திருந்தாலும் இதையெல்லாம் சேகரித்து நம்ம மறுமைக்கு போக போறோமா? இல்ல.
எந்த ஒன்றையும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், சேகரிக்க மாட்டோம். நம்ம எதை நம்ம மறுமையை கொண்டு போவோம்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய சன்னிதானம் நம்ம எதை எடுத்துட்டு போவோம்னு சொன்னா, இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல நம்ம எதை நன்மையாக செஞ்சோமோ, எதை நற்காரியங்களாக செஞ்சோமோ, இந்த விஷயங்கள் மாத்திரம்தான் நாளை மறுமையிலே நம்மிடத்துல வருமே தவிர இந்த உலகத்துல சம்பாதிச்சு என்ன செய்ய முடியாது, எந்த ஒன்றுமே நமக்கு வராது. இந்த உலகத்துல நம்ம என்ன பெரிய படிப்புகள் படிச்சிருந்தாலும் சரி, என்ன பெரிய ஜாப் வச்சிருந்தாலும் சரி, இதுவெல்லாம் என்ன இந்த உலகத்துல மாத்திரம்தான், இதுவெல்லாம் இந்த உலகத்துல மாத்திரம்தான். இதுல என்ன இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமி எதுக்காக படைத்திருக்கிறார்? இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் முல்க் என்ற இந்த வசனத்தை சொல்றாங்க இல்லையா, லியப்லுவக்கும் ஐயக்கும் அஹ்சனு அமலா. நம்ம வாழ்வையும் மரணத்தையும் எதற்கு படைத்திருக்கிறோம்னு சொன்னா உங்களை யார் நல்லவர்கள் என்பதை சோதிப்பதற்காகத்தான். அப்ப இந்த பூமியுடைய வாழ்க்கையில நம்ம வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு பின்னால் என்ன மரணம் ஒன்று நம்மளை காத்து கொண்டு இருக்குது. இது எதுக்குன்னு சொன்னா இந்த ரெண்டும் எதுக்கு? நம்ம யார் நல்லவர்கள், நான் யாரு சாலியானவர்களே, யாரு அல்லாஹ்வை அஞ்சு நடக்கக்கூடியவர்களே என்பதை இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சோதித்து அந்த மறுமையுடைய நாளையில நம்மிடத்திலே கேள்வி கணக்கை எல்லாம் கேட்டது பின்னால அவனிடத்திலே தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த சுவர்க்கம் யாருக்கு? அது நன்மை செய்தவர்களுக்கா, அல்லது தீய விஷயங்களை செய்து இந்த உலகத்துல கெட்டவர்களாக நயவஞ்சகர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்காக பார்த்தா இல்ல. யாருக்கு அந்த சுவர்க்கம் சொன்னா யாரு அல்லாஹ்வை பயந்தவர்களாக அல்லாஹ்வை பயந்தவர்களாக இந்த பூமியில வாழ்றாங்களோ இவங்களுக்கு தான். அப்பதான் பாருங்க, ஆரம்ப வசனத்தை பாருங்க, அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹன் நாஸ், மனிதர்கள் என்னதான் சொல்றான், மனிதர்களே இத்தகூ ரப்பக்கும், உங்களுடைய அல்லாஹ் இறைவனை நீங்க பயந்துவோங்க, உங்களுடைய ரப்பை நீங்கள் பயந்துவோங்க என்றுதான் இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். மாற்றமா சொல்லல, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஈமான் கொண்ட விசுவாசம் மட்டும் சொல்லல, நம்பிக்கையால் மாத்திரம் பார்த்து சொல்லல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒட்டு மொத்த மனிதர்களையும் பார்த்து சொல்றான், யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே இத்தகூ ரப்பக்கும், உங்களுடைய இறைவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஏன் மொத்த மனிதரும் என்ன செய்யணும்? அல்லாஹ்வை மாத்திரம்தான் அஞ்ச வேண்டும், அல்லாஹ்வை மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்ற இந்த விஷயத்தை இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அழகான முறையில சொல்லி கொடுக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அப்ப நம்ம இந்த பூமியில வாழக்கூடிய நேரத்துல நம்ம ஏன் வாழ்றோம், எதுக்காக வாழ்றோம், எதுக்காக இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியில நம்மள வாழ வச்சிருக்கிறார், இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம என்ன செய்யணும், திங்க் பண்ணணும், சிந்திக்கணும். சிந்தித்து வாழக்கூடிய நேரத்துலதான் இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையுடைய நாளையில நமக்கு சிறந்த ஒரு கூலியை தருவான். அது இல்லாம இந்த உலகத்துல நம்ம நினைச்ச மாதிரி வாழ்ந்துட்டு சொன்னா மறுமையில என்ன செய்ய முடியாது, நமக்கு எந்த ஒரு நற்காரியமே கிடையாது, எந்த ஒரு பலனுமே கிடையாது. அந்த மறுமையில நமக்கு எது கிடைக்கும் என்று சொன்னால் எது கிடைக்கும் என்று சொன்னால் இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடிய, அல்லாஹ்வை நிராகரித்து வாழக்கூடிய இந்த மனிதர்களுக்கு என்ன நரகத்தை தயார் செய்து வைத்திருக்கிறானோ அந்த நரகம் தான் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகம் கிடையாது. அன்பார்ந்த அல்லாஹ் கிடையாதே, நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக, அல்லாஹ்வையே வணங்கக்கூடியவர்களாக, மாட்டு மற்றவர் என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வுக்கு யாரையுமே நம்ம கூட்டாளி ஆக்கிடக்கூடாது. இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுக்கு என்ன செய்யக்கூடாது, வேறு யாரையுமே கூட்டாளி ஆக்கிடக்கூடாது, அல்லாஹ்வோட சேர்த்தக்கூடாது. இப்படி சேர்க்காதவர்களாக அல்லாஹ்வை மாத்திரமே வணங்கி அல்லாஹ்விடத்திலே நம்முடைய தேவைகளை ஒப்படைத்து அவளிடத்து அவளிடத்திலே நாம் என்ன செஞ்சிடணும், அந்த தேவைகளை அல்லாஹ்விடத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ளணும். பார்ப்பவர்களே, இதுக்குதான் இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா பல விதமான ஏற்பாடுகள் என்ன செஞ்சிருக்கிறார், நமக்கு செஞ்சு தந்திருக்கிறார். இப்படி சும்மா வைங்களே, தொழுகை தந்திருக்கிறார். தொழுகையால் என்ன, இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். எப்படி தொழுது நம்ம என்ன செய்யறோம், அல்லாஹ்விட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறோம். இதனால இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா என்ன நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். அதே போல ஜக்காத்து கொடுக்கிறோம். இந்த ஜக்காத்தால என்ன செய்யறான், இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பொருட்களை சுத்தப்படுத்துறார். இதனால இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா என்ன நமக்கு அதிகமான நன்மைகளை தாரா. அதே போல என்ன, நோன்பு பிடிக்கிறோம். நோன்பு பிடிக்கிறதால என்ன, இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா யாரு அல்லாஹ்வுக்காக நோன்பு கொடுக்கிறாங்களோ இவர்களுக்கு இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா என்ன இந்த தக்வாவை கொடுக்கிறான். தக்வா வந்துட்டாலே என்ன, இவர்கள் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வை அஞ்சு நடக்கக்கூடியவர்களா மாறுறாங்க. இப்படி மாறின சொன்னா இவர்களுக்கு இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா என்ன அந்த சுவர்க்கத்தை கொடுக்கிறான். என்ன சொன்னா நம்ம நம்ம பார்த்திருக்கிறோம், நோன்பை நம்ம பார்த்தோம்னா என்ன, இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா மற்ற எல்லா விஷயங்களும் என்ன நன்மையை சொல்லிருக்கிறான். இதுக்கு இன்னதான் நன்மைன்னு சொல்லிருக்கிறான். ஆனா நோன்பை பொறுத்த மட்டும் என்ன செய்யப்படல, இதுக்கு இந்த அளவு நன்மைன்னு சொல்லப்படலை. ஏன்னா அல்லாஹ் என்ன செய்யறா, நோம்பாளிக்கு நான் தான் கூலி கொடுக்கிறேன், அதுக்கு என்ன கணக்கு கிடையாது. இந்த அளவு என்ன இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த கடமையின் மூலமாக என்ன நம்மளை சுத்தப்படுத்துறா. அதே போல நம்மளை சுவர்க்கத்துக்கு அனுப்புறான். அதே போல வைங்க, ஹஜ் இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கடமையாக்கி இருக்கிறார். இந்த ஹஜ்ஜுக்கு ஒரு மனிதன் போவதன் காரணமாக அவன் எப்போது அந்த ஹஜ்ஜுக்கு சென்றானோ அன்றிலிருந்து அவன் மீன் திருப்பி திரும்பி வரக்கூடிய நேரத்தை எப்படி வராங்க, அன்னைக்கு பிறந்த பாலான போல அவன் திரும்பி வரான். இப்படியான எல்லா விஷயங்களையும் இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான். ஏன் இந்த சந்தர்ப்பங்களை ஏன் நமக்கு தந்திருக்கிறான்? நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக தெரிஞ்சு வாழணும், அல்லாஹ்வை பயந்து வாழணும், அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே நம்ம வாழணும். வர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவு இஸ்லாத்தை அழகானவர் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க, எப்படி வாழணும் என்பதை காட்டி தந்திருக்கிறாங்க. எதுக்கு இப்படி எல்லா விஷயங்களை காட்டி தந்தாங்க? மறுமையா நம்ம என்ன செய்யணும், வெற்றி பெறணும், சிறந்தவர்களாக இருக்கணும், கண்ணியமானவர்களாக இருக்கணும். கண்ணியமானவர்களாக இருந்து அந்த சுவர்க்கத்துக்கு நம்ம அடைந்து கொள்ள வேண்டும் என்ற இந்த ஒரு லட்சிய நோக்கத்தை இறைவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான நமக்கு வாழ்ந்து காட்டி போயிருக்கிறாங்க. எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வுடையார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கை நமக்கு வாழ்ந்து காட்டினார்களோ, இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல எந்தெந்த விஷயங்களை எல்லாம் எச்சரிக்கை செய்கின்றானோ, எந்தெந்த விஷயங்களை தவிர்த்து நடக்குமாறு நமக்கு சொல்லுகின்றானோ, எந்த விஷயங்களை ஏற்று நடக்குமாறு நமக்கு சொல்லுகின்றானோ, அந்த விஷயங்கள் அத்தனை நம்ம என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்தணும். அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நன்மக்களாக என்ன இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் மாற்றி அருள வேண்டும் என்று சொன்னவனாக முடிக்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.